ஏ இன்னைக்கு கண்டிப்பாக கோயில் போகணுமா? இன்னொரு நாள் போய்க்கலாம் வாடி. என்ன நீ விளையாண்டுட்டு இருக்கியா? சும்மா வீட்டில் இருந்தவளே வாடி வாடின்னு சொல்லிட்டு நான் வரல தானே அப்பவே சொல்லி இன்னொரு நாளைக்கு போகலாம் வாடி வாடி நவுப்பா நவுத்து கோயில் வாசல்ல வந்து வேணாங்கிற என்ன பிரச்சனை உனக்கு? இல்லடி அப்போதைக்கு தோணுச்சு சாமி கும்பிடலான்னு, இப்போ வேணான்னு தோணுது, வாடி போயிடலாம். என்னடி இது லூஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க? வாசல் வரைக்கும் வந்துட்டு சாமி கும்பிட்றதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை?
டேய் மச்சான், உன்னைய பார்த்து தான்டா சிஸ்டர் பயந்து ஓடுறாங்க.
பேசாம அமைதியா இருண்டா.
இல்லடி இன்னொரு நாள் வரலாண்டி, புரிஞ்சுக்கிறி, ஏன்டி புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற? கொன்று கொண்டு பார்த்துக்க, வல்லே வல்லேன்னு சொன்னவளை கூப்பிட்டு வந்துட்டு இப்போ வந்து இது ஒன்றியோ ஒழுங்கு மரியாதை வந்துரு.
சிஸ்டர், உங்கள் ஃப்ரெண்டு என்னை பார்த்து தான் பயப்படுறாங்க. நான் வந்திருக்கேனா அதனால கோயிலுக்குள்ளே போக மாட்டாங்களா? நான் என்ன பண்ணுறேன்? நான் என்ன பேயா பூதமா?
அப்படியா? உங்களை பார்த்து அவ எதுக்கு பயப்பட போறா? நீங்கள் யாரு?
என்னை பற்றி உங்கள்கிட்ட சொல்லவே இல்லையா? என் பேர் தான் கௌதம்.
ஓ நீங்கள் தானே அது? டெய்லி உங்களை பார்க்க தான் இங்கே வந்துட்டு லேட்டாக லேட்டாக வராலும் காலேஜுக்கு. அடே என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க? அவனை பார்க்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், சும்மாவே அவனே பார்க்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ நீ வேற உசுப்பேத்தி விடுற, வாய் மூடிட்டு வாடி வீட்டுக்கு போலான்னு கேட்குறியா?
என்ன சிஸ்டர் சொன்னீங்க? இப்போ டெய்லி என்னைய பார்க்க தான் வீட்டுக்கு வந்துட்டு காலேஜுக்கு லேட்டாக வராங்களா? அப்பா, இதை ஒத்துக்கவே மாட்டேங்கிறா தெரியுமா? நான் அடிச்சு அடிச்சு சொல்கிறேன், நீ என்னைய பார்க்க தான் வரேன்னா, ஆனால் இல்லை இல்லைங்கிறா. நீங்கள் சொல்லும்போது கேட்கும்போது அப்படியே தித்திப்பாக இருக்குது. உங்களுக்கு ஏதாச்சும் செய்யணுமே. நல்ல வேலை, இப்போதான் எனக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்குது. நம்ம தான் தப்பாக நினச்சிக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கோமோ, ஒன்றுமே இல்லையோ அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. இருந்தாலும் அவன் ஒத்துக்க மாட்டேங்கிறாளே, கல்லஞ்சக்காரி.
அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, அவள் சும்மா ஏதோ தெரியாமல் சொல்கிறா. நான் என்னடி அவளை அவனை பார்க்கவா போகிறேன்? உங்கள் பஞ்சாயத்தில் நான் மாட்டிக்கிட்டு கோயிலுக்கு வாடிங்கிற அப்புறம் போவோங்கிற என்னதே நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு தெரியல. நீ முதல்ல பேசி முடிவெடு, நான் வீட்டுக்கு போவா. நான் என்ன உங்களை பார்க்க வரேன்? நான் சும்மா வருவேன் வீட்டுக்கு ஏதாச்சும் மறந்துட்டேன்னு. இப்போ ரெண்டு நாளாக கூட நான் வரல. இல்லை
அதான் நேற்று வந்து இல்லை மறந்து போச்சா? உன் ஃப்ரெண்டுகிட்ட சொன்னியா நான் என்ன கொடுத்தோம்னு?
இல்லையே ஒன்றும் சொல்லலையா. என்ன கொடுத்தியா? எதுவும் கொடுத்தீங்களா? எனக்கு கூட கொண்டாந்து தள்ளவ. ஏ நீ வேற சும்மா எடி கொண்டாந்து தள்ளின்னு என்ன கொடுத்தேன்னு தெரியாம விவரம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க நீ வேற. என்ன மாதிரி கொடுத்துருக்காள். ஆனால் பத்தியா என்கிட்ட கூட சொல்லாமல் இருக்க பத்தியா? நேற்று நடந்திருக்கு இதே ஃப்ரெண்ட் அடி எல்லாத்தையும் அப்படியே மூடி மூடி மறைக்கிறேன். நானா கண்டுபிடிக்க வேண்டியது இருக்கு. என்னடி கொடுத்தாங்க எனக்கும் தரல, அப்படியே நீ மட்டும் வச்சு அமுக்கிக்கிட்டேன்.
ஐயோ சிஸ்டர், அது உங்களுக்கெல்லாம் தர முடியாது. அது என் டார்லிங்க்கு மட்டும்தான் கொடுக்க முடியும். உங்களுக்கு வேணா ஏதாச்சும் கிஃப்ட் கேளுங்க, நான் கண்டிப்பாக வாங்கி தரேன்.
இல்லைங்கண்ணா அவளுக்கு மட்டும் கொடுத்துருக்கேன், எனக்கு மட்டும் தரவே இல்லை. அவள் சொல்லவும் இல்லை காமிக்கவும் இல்லை. அப்போ எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கல, கூடவே என்னை வச்சிருக்கா, இதெல்லாம் சொல்லவே மாட்டேங்கிறா. நீங்கள் கண்டிப்பாக எனக்கு தரணும். அடியே அவன் என்ன கொடுத்தான் தெரியுமா? முத்தம் கொடுத்துட்டாண்டி. உனக்கும் வேணுமா சொல்லு, தர சொல்கிறேன். என்னடி சொல்கிற? நிஜமாவா? முத்தம் கொடுத்தானா? ஆனால் நீனு சரியான ஆளு தாண்டி. அமுக்கு நீ மாதிரி இருந்துக்கிட்டு வாங்கிட்டு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. பிடிக்கல பிடிக்கலங்கிட்டு வாங்கிட்டு கமுக்கமாக தாண்டி இருக்க. அப்படி கோமா இருந்தால் இதை வந்து கொந்தளிச்சிருக்கணும்ல, நீ ஒன்றுமே சொல்லாமல் இருக்க. அப்போ உனக்கும் பிடிச்சிருக்கா? பிடிக்கலடி, இருந்தாலும் என்னடி பண்ணுறது? நான் என்ன திருப்பி அடி கொடுக்க முடியாதே, இது என்ன பொருள் அடி, எனக்கு பிடிக்கல திருப்பி கொடுக்குறதுக்கு நான் என்னடி பண்ணுறது? எதிர்பாராம கொடுத்துட்டேன், அதை நான் என்ன பண்ணுறது? ஏச்சி அப்படியே அழைச்சிக்கிட்டு வந்துட்டேன். உன்கிட்ட சொன்னா நீ சும்மாவே ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்க, நான் அவனை லவ் பண்ணுறேன் இதையும் சொன்னேன்னு வச்சுக்க நீ கன்ஃபார்மே பண்ணிடுவேன். அதனால தான் நீ சொன்னேன். சரி நான் இங்கே கொடுத்தது கொடுத்துட்டியே, அது உங்கள் பிரச்சனை, நான் இதுக்குள்ள வரல. சரி நாங்கள் கிளம்புறோம்.
என்ன சிஸ்டர் இவ்வளோ நேரம் என்ன கொடுத்தி என்ன கொடுத்தேன்னு கம்பல் பண்ணி கேட்டியே, இப்போ ஓட பார்க்குறீங்க?
நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா உங்களுக்கு? உங்களுக்கு தரட்டுமா?
ஐயையோ என்னை ஆளை விடுங்க பச்சாமி. இதுக்கு தாண்டி சொன்னேன் முதல்ல வாடி ஓடிடலான்னு, நீ சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிற. வாடி முதல்ல.
ஏன் மச்சான் ரெண்டு பேரும் இப்போ பயந்து போகிற அளவுக்கு அப்படி என்னதான்டா கொடுத்த?
அதெல்லாம் சீக்ரெட், ஒன்றெல்லாம் சொல்ல முடியாது. நீ முதல்ல லவ் பண்ணு, அதுக்கப்புறம் வேணா சொல்கிறேன்.
ஏண்டா நீ என்ன கொடுத்தேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் லவ் பண்ண முடியுமாடா? சும்மாவே எனக்கு கரெக்டாக மாட்டேங்குது, இதில் வேற நீ வேற ஏன்டா? அதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுடா. பார்த்த மாதிரி சைட்டை வச்ச மாதிரி போய்க்கிட்டே இருக்கணும்.
அப்புறம் எதுக்கு என்ன கொடுத்தேன் ஏது கொடுத்தேன்னு கேட்டுக்கிட்டு இருக்க? பேசாம போ.
சரிப்பா, உன் கூட வந்ததுக்கு சைட்டு தான் அடிக்கலாம்.
ஆனால் ஒன்று மச்சான், அவள் என்னை பார்க்க வரலைன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். நம்ம மட்டும்தான் தனியாக இது பண்ணுறோமோ அப்படின்னு நினச்சி இப்போ தாண்டா மனசு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நல்லா நிம்மதியாக தூங்கண்டா.
உனக்கு என்னப்பா கவலை? எந்த கவலையும் இல்லை, எல்லாம் உனக்கு ஒர்க் அவுட் ஆயிரும். என்ன மாதிரியே சொல்லு, எல்லாத்துக்கும் கஷ்டம். காசு கேட்டாலும் வீட்டில் திட்டுவாங்க. பொண்ணு உஷாரால் உனக்கு அப்படியா எல்லாமே வச்சிருக்கு.
சரி கண்ணு வைக்காதடா, வாடா உனக்கு நான் ட்ரீட் தரேன்.
நல்ல வேலை இப்போச்சும் நல்ல விஷயம் பண்ணுறியே. வாடா ஒரு பிரியாணி கடையாக பார்த்து நிப்பாட்டுறேன். என்னடி நெட்ட கொக்கு, ரொம்ப நாளாக ஆளே காணோம், ஒரே பிஸி ஆகிட்ட போல். எதுவும் இல்லைன்னா தான் இங்கிட்ட வருவா போல, இல்லைன்னா வர மாட்டேங்கிறியே. அந்த பக்கமாக பேச்சை முடிச்சுட்டு போயிடுறேன். பாத்தியா, ஊருக்குள்ளே தான் எல்லாரும் என்னை நெட்ட கொக்கு நெட்ட கொக்குன்னு சொல்கிறா. அதுக்காக நீனும் அப்படியே கூப்பிட்ற பார்த்தியா? நான் பாட்டுக்கு வளர்ந்துட்டேன், அதுக்கு நான் என்ன பண்ணுறது? நீங்களாம் வரலைன்னா நானா பொறுப்பு? நான் நல்ல குணம் இருக்குது, யாருக்கும் சூதுவாதம் நினைக்க மாட்டேன், அதனால் நல்லா வளர்ந்துட்டேன். நீங்கள் எப்படிலாம் வளராமல் கிடக்குறீ? அதுக்கு என்னமோ என்னை நொட்டை கொக்கு நெட்ட கொக்குங்கிறீங்க. சரி கோச்சிக்காதடி, எல்லாரும் சொல்கிறாங்க, நானும் சொல்லிட்டு போகிறேனே விடு. நான் சொல்கிறதுல நீ என்ன வளர்த்தி கம்மியாக வாங்க போகிற? இல்லை இல்லை. ஆமாம், ஏன் இந்த பக்கம் ஆளே காணோம் ரெண்டு நாளா? இல்லைக்கா, நான் என் மக வீட்டுக்கு போயிட்டக்கா ரெண்டு நாளாக. இல்லைன்னா இங்கிட்டு வராமல் இருக்கேன். மகதே வாமா வாமான்னு சொன்னேன். அப்படியே பேர பிள்ளைய பார்த்துட்டு ரெண்டு நாள் அங்கேயே இருந்துட்டு வரலான்னு பார்த்தா நேற்று வந்துருப்பேன். பார்த்தா சரியான மழை. சரி அதான் பார்த்து ரெண்டு நாள் ஆச்சு, என்ன பண்ணுறீ ஏது பண்ணுறீன்னு ஒடியாஞ்சி. நீ என்ன வேலைக்கு போகலையா? இல்லடி போனேன், கொஞ்சம் உடம்பு சரியில்லாத மாதிரி இருந்துச்சு, அதோட போகல. ஒரு வாரம் கழித்து போகலான்னு இருக்கேன். அதுக்கு வேறு அந்த அம்மா என்ன திட்டு திட்ட போதோ, சும்மா டெய்லி போயிலே நொய்யி நொய்யின்னு ஆயிரத்தெட்டு வேலை சொல்லும். இல்லை ரெண்டு மூணு நாள் போகாமல் போனோன்னு வச்சுக்கவே இருக்கிற வேலையை பூரா ஒரே நாளில் தலையை கட்டி ஐயோ உசுரே போயிருண்டி. இன்னொரு ஆள் தான் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, உன்னைய கூப்பிட்டா நீ வரவே மாட்டேங்கிற, வாடி எனக்கும் ஒரு ஒத்தாசைக்காக இருக்கும், பேச்சு துணைக்காக இருக்கும்ல. ஐயோ அக்கா, நீ வேறு எங்கே வேணாலும் வேலைக்கு கூப்பிடு, அந்த வீட்டுக்கு மட்டும் என்னை கூப்பிடாது. என்ன பொம்பளையா ராட்சசி, அதுவும் உன் மகன் இருக்காளே, அவளும் மரியாதையும் கொடுக்க மாட்டா, ஒன்றும் கொடுக்க மாட்டா, திமுறால பேசுவா. நான் அந்த வீட்டுக்கு வர மாட்டேன். அந்த கௌதம் தம்பி வேணால் நல்ல பையன், நல்ல மரியாதை எங்கே பார்த்தாலும் பேசும். அதுக்காகலாம் நான் வர முடியாதுப்பா. நீ என்கிட்ட போய் மாட்டிக்கிட்ட, நீ என்கிட்ட கட்டி சேரலன்னு வேறு யாரையாவது சேர்த்துக்க. நானும் தாண்டி நிற்கலான்னு பார்க்குறேன். கூட காசு வேறு கூட கூட வாங்கியிருக்கேன். காலேஜுக்கெல்லாம் ஃபீஸ் கட்ட இப்போதைக்கு நின்னோம்னு வச்சுக்க, அந்த காசை கையில் கொடுத்துட்டு நில்லு அப்படின்னு சொல்லுவாங்க. கையில் கொடுக்குற அளவுக்கு நம்மக்கிட்ட இருக்கா? அந்த அளவுக்கு இருந்தால் நான் ஏண்டி வேலைக்கு போக போகிறேன்னு சொல்லு. இந்த மனுஷன் குடிச்சு குடிச்சு ஆ படித்து படித்து சொல்லி குடிக்காத குடிச்சு குடிச்சு சே போய் சேர்ந்துட்டேன். அவனுக்கு என்ன நிம்மதியாக போய் சேர்ந்துட்டேன். இருக்க உள்ள கஷ்டப்படுறான், பிள்ளைய பெற்று வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுக்குள்ள முடிஞ்சு போயிடும். விடுக்கா, உன் நல்ல மனசுக்கு உன் மகளோட நல்ல மனசுக்கும் ஒன்றுமே வேணான்னு நல்ல பையலாக வருவேன் பாரு. நான் சொல்கிறேன் பாரு, நல்ல வசதியான பையலாக உன்னையும் நல்லா பார்த்துப்பேன், உன் மகளையும் நல்லா பார்த்துப்பேன். அப்படிதான் நினைக்கிறோம். கடவுள் என்ன நினச்சிருக்காங்க, நல்லா இருக்க போதே நல்லா இருந்துக்கிட்டே இருக்காங்க. சும்மா கீழே போகிறவோ கீழே போய்கிட்டே தான் இருக்கும். என்னத்த சாமி இருக்குன்னு சொல்லவும் முடியல. சாமி கும்பிட்டு என்னத்தை சாமி கும்பிடவே வர வர பிடிக்க மாட்டேங்குது. எங்கே நல்லாயிருக்கும்.
சரி வீடு, புலம்பி தள்ளிக்கிட்டே இருக்காத. நான் வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு. எப்பவும் டீ போட்டு டான் கொண்டு வருவேன். இப்போ புலம்ப ஆரம்பிச்சு ரெண்டு நாள் வராமல் இருக்கும். மொத்தமாக சேர்த்து கொட்டுறியோ? போ, டீ போட்டு எடுத்துட்டு வா. பால் இல்லடி, இஞ்சி போட்டு வர டீ போட்டு தரவா? வர காப்பி குடிக்காமல் இருப்பேனா? சீனி கொஞ்சம் தூக்கலாக போட்டு, அப்போ தான் நல்லாயிருக்கும். சரிடி, சுக்குலாம் நிறையா நச்சு போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு தரேன் மாதிரி. தலைவலியெல்லாம் இருந்து அப்படியே பறந்து போயிடும். அதுக்கு தானே இங்கே வந்து நீ போடுறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு.